ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ அடுத்த 30 நாள் விருச்சக ராசி எடுத்த காரியத்தில் ஜெயிப்பது நிச்சயம். பொதுவாகவே உங்கள் ராசிநாதன் செவ்வாய் 10ஆம் இடமான சிம்மத்தில் திக்பலம் பெற்று அதி வலுவான நிலையில் இருப்பதனால் நிச்சயமாக அடுத்த 30 நாள் விருச்சக ராசி எடுத்த காரியத்தில் ஜெயிப்பது உறுதியாக இருக்கும். ஏன்னா உங்கள் ராசிநாதன் செவ்வாய் உங்கள் ராசிக்கு கேந்திரம்னு சொல்லக்கூடிய 10ல் இருக்கும்போது அவர் திக்பலம் பெறுறாரு. அதே மாதிரி அதி நட்பு வீடு சூரியனுடைய வீட்டில் நல்ல நிலை வலுவான அமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு நபர், அவர் செய்யக்கூடிய செயல் சிறப்பாக இருக்கும். அப்போ விருச்சகம் வலு பெறதுனால எடுத்த காரியத்தில் நிச்சயமாக ஜெயிப்பாங்க. ஏன்னா 1 4 7 10 அப்படின்ற அந்த கேந்திரம் தன் உழைப்பின் மூலமாக உயரக்கூடிய ஒரு அமைப்பை குறிக்கக்கூடியது. அதில் 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் திக்பலம் பெற்று அமர்ந்திருக்கிறதுனால நிச்சயமாக உங்கள் உழைப்பினால் உயர்வு உண்டு. மற்றவங்களை எதிர்பார்த்து எந்த விஷயமும் இங்கே நடக்காதுன்றதை உணர்ந்து தன் முயற்சியின் மூலமாக முன்னேற்றத்திற்கான பாதையை நோக்கி பயணிக்கக்கூடியது. தன் முயற்சி ஒரு விதமான நம்பிக்கை, ஒரு விதமான உத்வேகம் ஏற்படும், உற்சாகம் ஏற்படும், தைரியமாக இருப்பாங்க. எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கை விருச்சக ராசிக்கு இயல்பாக இந்த காலகட்டம் நிச்சயமாக வந்து இருக்கும். அதாவது மற்றவங்களை சார்ந்தும் எளிதில் ஒரு விஷயம் இங்கே நடந்துடாதுன்றதை உணர்ந்து எதுவாக இருந்தாலும் நம்ம நகர்த்தனா நடக்கும், நம்ம நடத்தினா நடத்த முடியுன்றதை உணர்ந்து ஒரு விதமான உத்வேகத்தோடு செயல்படுவாங்க. ஏன்னா செவ்வாய் வந்து உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான சிம்மத்திலிருந்து தன்னுடைய 4ஆம் பார்வையாக விருச்சகமான உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசியையே 4ஆம் பார்வையால் பார்க்கறதுனால நிச்சயமாக அது வந்து உங்களுக்குள்ளே வந்து ஒரு உத்வேகத்தையும் வெற்றி பெற வேண்டும் என்ற ஒரு ஆற்றலையும் கட்டாயமாக கொடுக்கும். கோவத்தை அதிகமாக கொடுக்கும், வேகத்தை அளவு கடந்து கொடுக்கும். பொறுமையின் எல்லை இங்கே என்னன்னு தெரியாது, உச்சக்கட்ட வேகத்தை அடைவாங்க. பொறுமைக்கு இங்கே இடமே கிடையாது. எந்த விஷயத்துலையுமே எடுத்தோம் கவுத்தோம் சில முடிவுகளும் இருக்கும். பட் அதே சமயத்தில் துணிகர முடிவுகள் கட்டாயமாக விருச்சக ராசி இந்த காலகட்டம் எடுப்பாங்க. தைரியமான சில செயல்பாடுகள் இருக்கும். வியக்கத்தக்க செயல்பாடுகள் விருச்சக ராசி செய்ய போகிறாங்க அப்படின்னா அது நிச்சயமாக உண்மைதான். ஏன்னா உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசிக்கு 10லேருந்து அவருடைய 4ஆம் பார்வையால் கட்டுப்படுத்தும் போது வேகம், ஒரு ஜெயிக்கணுன்ற விவேகம் எல்லா விஷயமுமே வந்து இந்த இடத்துல பர்ஃபெக்டாக இருக்கும். பட் முன் கோவத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. அதே மாதிரி செவ்வாய் உங்கள் ராசிநாதன் அவருடைய 7 8ஆம் பார்வைகள், அவருடைய 7ஆம் பார்வையாக கும்பத்தையும் 8ஆம் பார்வையாக மீனத்தையும் பார்க்குறாரு. அப்போது இந்த 2 இடங்களும் வலுப்பெறுது. அப்போது 4ஆம் இடம் மற்றும் 5ஆம் இடத்தையும் செவ்வாய் தன் கட்டுப்பாட்டில் இருக்கிறதுனால புகழின் உச்சத்தை அடையிறது, புகழுக்கான வேகம், வெற்றி, ஜெயிக்கணுன்ற ஒரு வேகம் வெறி உங்களுக்குள்ளே வர்றது.
வண்டி வாகனங்களில் செல்லும்போது மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. மற்றபடி வண்டி வாகனங்கள் அமையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இடம் சார்ந்த பிரச்சனைகள் நிச்சயம் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். ஒரு இடம் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்க, வாங்குறதுக்கான வாய்ப்பு. ஒரு இடம் கொடுக்கணும்னு நினச்சிங்க, கொடுக்கறதுக்கான வாய்ப்பு. இடம் மாற்றத்தை கொடுக்கும், நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். தாயாருடன் சிறிதளவு வாக்குவாதம், கருத்து வேறுபாடு, கருத்து மோதல் ஏற்படும். கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி விருச்சக ராசிக்கு செவ்வாய் 10ல் இருக்கும்போது அவர்களுக்கு பலம் பொருந்திய நிலையே, தன் உழைப்பினாலே உயர்வுக்கு வரக்கூடிய சரியான நேரம் இது. யாரும் இதை தவற விடாதீங்க, சரியாக பயன்படுத்திக்கிங்க. முடிஞ்ச அளவுக்கு முன் கோவத்தை குறைச்சி செயலில் கவனம் செலுத்துங்க. ஜெயிக்கிறதுக்கான வேலையை பாருங்கள், ஜெயிக்கிறதுக்கான முடிவுகளை எடுங்க. அற்புதமாக இருக்கும் இந்த காலகட்டம் விருச்சக ராசிக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.